போலந்து சென்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடி அங்கு மாண்டே காசினோவில் அமைந்துள்ள போர் நினைவு சின்னத்தில் அஞ்சலி செலுத்தினார். 3 நாள் பயணமாக போலந்து, உக்ரைன் நாடுகளுக்கு புறப்பட்ட பிரதமர் மோடி நேற்று மாலை போலந்து தலைநகர் வார்சா சென்றடைந்தார். அங்கு அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து இரண்டாம் உலகப் போரில் பங்கு பெற்ற இந்திய ராணுவத்தினர் உள்ளிட்டோரின் நினைவாக வார்சாவில் அமைக்கப்பட்டுள்ள மாண்டே காசினோ போர் நினைவுச் சின்னத்தில் பிரதமர் மோடி மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். உலகப் போரில் போராடிய நமது வீரர்களின் வீரத்தை இந்தியா எப்போதும் நினைவில் வைத்திருக்கும் என்று எக்ஸ் தளத்தில் பிரதமர் பதிவிட்டுள்ளார். பின்னர் வார்சாவில் உள்ள கோலாப்பூர் நினைவிடத்திலும் மோடி மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். இரண்டாம் உலகப் போரின் போது இடம்பெயர்ந்த போலந்து நாட்டின் பெண்கள், குழந்தைகளுக்கு அந்நாட்டின் மிகப்பெரிய அரச குடும்பத்தினர் அடைக்கலம் கொடுத்தனர். அந்த அரச குடும்பத்தினரின் நினைவாக இந்த நினைவிடம் அமைக்கப்பட்டுள்ளது. சத்ரபதி சிவாஜியின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்ட கோலாப்பூர் அரச குடும்பம் மனித நேயத்திற்கு மிகுந்த முன்னுரிமை அளித்து கண்ணியத்துடன் வாழ வழிவகை செய்ததாகவும் அந்த இரக்க மனப்பான்மை பல தலைமுறைகளுக்கு ஊக்கமளிக்கும் என்றும் மோடி தனது சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.